ஹலோ, நான் வந்து மகாலட்சுமி. நான் வந்து இங்கே முருங்கப்பட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் வந்து சேலத்தில் இருக்க சித்தர் கோயில் பக்கத்தில். ஃபேமஸாக வந்து இங்கே சித்தர் கோயில்னு சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது பக்கத்தில் இருக்க வில்லேஜ் வில்லேஜில் தான் இப்போ நான் நின்றுட்டுருக்கேன். ஆக்சுவலி நான் வ- இந்த குடும்பத்தோட ஊர்க்கவுண்டர் ஃபேமிலியில் வாக்கப்பட்ட பொண்ணு நான். ஸோ இங்கே வந்து தலைமுறை தலைமுறையாக இது வந்து எங்கள் கோயில் தான். இது இந்த கோயிலில் வந்து மூலவர் வந்து முத்துமாரியம்மன் நாங்கள் சொல்லுவோம். ஸோ வந்து எவ்ரி டூ இயர்ஸ் ஒன்ஸ் வந்து இந்த கோயிலுக்கு நாங்கள் பண்டிகை போடுவோம். இது வந்து முத்துமாரியம்மன். இதுக்கப்புறம் செல்லாண்டியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து முத்துமாரியம்மன் பண்டிகை, இன்றைக்கி வந்து செல்லாண்டியம்மன் கோயிலோட அஹ், பண்டிகை. ஸோ அதுக்கு வந்து ஊர் மக்கள் கிட்டத்தட்ட வந்து கா எட்டு ஊர், எட்டு ஊர்லேருந்து ஒவ்வொரு கட்டளைதாரங்களும் சேர்ந்து ஆஹ், பூ பூஜை கூட தூக்கி அஹ், மாவு பண்ணி தலையில் வந்து பழந்தேங்காய் தட்டோட ஆஹ், நடந்தே வந்து சாமியை மனசார நினச்சிக்கிட்டு அவங்க ஊர்லேருந்து நடந்தே வருவாங்க கோயில் வர வரையும். அதுக்கப்புறம் இங்கே இன்னைக்கு வந்து என்ன ஒரு மெயின் ரோல் அப்படின்னா, இந்த இது வந்து நாங்கள் கு பாரம்பரியமாக எங்கள் குடும்பம் வந்து அறுபத்தஞ்சி வருஷமாக எங்கள் ஹஸ்பண்டோட தாத்தா ஆஹ் துரைராஜா கவுண்டர், அதுக்கப்புறம் அழகேச பூபதி கவுண்டர், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தலைவர் பார்த்தசாரதி, காலங்காலமாக அவர் பண்ணிட்டு இருக்க ஆஹ் பண்டிகை போட்டு பண்ணுற பண்ணுறோம். இதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து அஹ், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாங்க சர்டன் ரீசன்ஸ்னால. அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் அவர் வந்து பிஇ எம்பிஏ கம்ப்ளீட்டட். ஸோ இவர் இப்போ வந்து தலையெடுத்து ஊர் பண்டிகையை போட்டுட்ருக்காரு. இது அவருக்கு வந்து செகண்ட் டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக மக்களோட கோஆர்டினேட் பண்ணி பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் இங் இன்னைக்கு வந்து மெயினான ரோல் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஊர் மக்கள் எல்லாம் எட்டு ஊர்ல இருந்தும் வந்து ஒவ்வொருத்தரும் பழந்தேங்காய் தட்டு பூஜை கூடலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஆஹ் பொங்க வைப்போம் இன்னைக்கு செல்லாண்டியம்மன் கோயில் போய். அதுக்கு முன்னாடி வந்து இங்கே சத்தாபுரத்தில் வந்து சாமியை வந்து இது எங்கள் முத்துமாரியம்மன் கட்டிட்டு இருக்காங்க, போய் சக்தி அழைச்சிட்டு வருவாங்க. அதுக்கு வந்து ரெண்டு குதிரை வந்து நாங்கள் டெக்கரேட் பண்ணி அதுக்கு அந்த அது வந்து ஒரு கல்ச்சராக ஃபாலோ பண்ணுவோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு சாமி வந்து போய் பின்னாடி குதிரை போய் சக்தி அழைச்சிட்டு வர்றது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி மெயின் ப்ராசஸ். அது முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து வரிசையாக எல்லாரும் வந்து பொங்க வைக்க ஆரம்பிப்போம். நான் வந்து இந்த குடும்பத்து மருமகளாக இருக்கிறனால மொதல் பொங்கல் ஆஹ், நான் வச்சுட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் எனக்கு நோண்டுவாங்க. இதுக்கப்புறம் வந்து அஞ்சு காணியாட்சி இருக்குது. ஒவ்வொரு காணியாட்சிக்காரங்களும் அவங்கவுங்க ஃபேமிலியிலேருந்து லேடிஸ் வந்து பொங்கல் வைப்பாங்க. அந்த பொங்கல்லேருந்து எடுத்து சாமிக்கு வந்து படையல் போட்டு இன்றைக்கி பூஜை பண்ணி முடிப்பாங்க. ஸோ இதுக்கு தான் இந்த இது தான் இதுதான் இன்றைக்கி ப்ராசஸ். இது வந்து எல்லா மக்களும் டூ இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணுறதுனால எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது இல்லாமல் டெய்லியும் வந்து நிகழ்ச்சி இருக்கும். ஸோ வந்து நீங்களும் வாங்க, செலிப்ரேட் பண்ணலாம்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. ஸ்ரீ முத்துமாரியம்மன் செல்லாண்டியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு கலையரசி நாடக மன்றத்தாரின் இருபத்தி எட்டாவது வெற்றி படைப்பாக நமது எம் டி கலை அழகேச பூபதி கலையரங்கத்தில் சமூக நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வரவேற்புரை கலையரசி நாடக மன்றம் முருங்கப்பட்டி. தலைமை நமது தெய்வ திருவாளர் கிராம தந்தை என்று போற்றப்படும் எம் கே பார்த்தசாரதி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் பழனிசாமி ராமசாமி முருங்கப்பட்டி, ராமகிருஷ்ணன் ஊர்கவுண்டர் நல்லாங்காடு, பி நவீன் ராசுகாரன் முருங்கப்பட்டி கொண்டக்காடு, தங்கேஸ்வரன் ராசுகாரன் லவப்பட்டி, பி வெங்கடாச்சலம் எம்சிடி ஏழு ஒன்பது மேலூர், பி சுந்தரம் ஓட்டூர், பி குணசேகரன் நல்லாங்காடு. நமது நாடகத்தை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைப்பவர் பேபி பி சைனா ஜெய்ஸ்னா சாய் அவர்கள். நமது முருங்கப்பட்டி கலையரசி நாடக மன்றத்தாரின் இருபத்தி எட்டாவது ஆண்டு வெற்றி படைப்பாக சேலம் சிவகுமார் இயக்கத்தில் வம்சம் எனும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், இன்று இரவு தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், இன்று இரவு சரியாக எட்டு மணி அளவில் வம்சம் எனும் வாழ்வியல் நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறோம். இப்பொழுது செல்லாண்டியம்மன் கோவிலை நோக்கி சுவாமி புறப்பட்டு விட்ட காரணத்தினால் ஆங்காங்குள்ள பக்த கோடிகள் அனைவரும் வரிசையாக சென்று இந்த பொங்கல் விழாவை கண்டு ரசிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.